நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நீங்களும் பல்வேறு ஜோதிட நுணுக்கங்களை தெரிந்து கொள்ளும் பொருட்டு பல வீடியோக்களை போட்டு வந்துகிட்டே இருக்கிறேங்க. பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றக்கும் என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், பிரபலங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிரகங்களுடைய அஸ்தமனம், இதற்கு மூன்று முக்கியமான விதிவிலக்குகள் என்ன? ஒரு ஜாதகத்தில் கிரகம் அஸ்தமனம் அடைந்து விட்டது அப்படி என்றால் என்ன அர்த்தம்? தன்னுடைய ஆதிபத்திய பலனையும் தன்னுடைய காரகத்துவ பலனையும் தர இயலாத நிலைக்கு அந்த கிரகம் தள்ளப்பட்டிருக்கு. அந்த கிரகம் என்ன ஆதிபத்தியம் வகிக்குது, அந்த கிரகம் எந்த வீட்டினுடைய அதிபதியாக இருக்கின்றது, அதான் ஆதிபத்தியம். உதாரணத்திற்கு கன்னி லக்னத்திற்கு 8ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய், ஆயுள் ஸ்தானாதிபதி அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் சூரியனோடு நெருங்கி கூடி அஸ்தமனம் அடைந்து விட்டார். அப்ப அந்த ஆயுள் ஸ்தானாதிபதி அஸ்தமனம் அடைவது சிறந்த நிலைப்பாடு இல்லை என்ற அமைப்பு அங்கே வந்துடுது. அதற்கு விதிவிலக்குகள் இருக்கா அப்படிங்கிறதாங்க. அதில் மூன்று முக்கியமான விதிவிலக்கு தான் இந்த இதில் பார்க்க போகிறோம். கிரகங்களை அஸ்தமனப்படுத்தக்கூடிய கிரகம் எது? சூரிய பகவான். எந்தெந்த கிரகங்கள்லாம் அஸ்தமனம் அடையும்? சுக்கிரன், குரு, சனி, செவ்வாய், புதனுக்கு அஸ்தங்க தோஷம் இல்லை. புதனுக்கு அஸ்தங்க தோஷம் கிடையாது. அதே போல ஜோதிட நூல்களில் கொடுக்கப்பட்ட அந்த விதிகளில் இத்தனை டிகிரியில் இந்த கிரகங்கள்லாம் அஸ்தமனம் அடைந்தாலும் கூட நாம் அனுபவபூர்வமாக பார்க்கும்போது அது மிக நெருங்கிய டிகிரியில் இருக்கும்போது மட்டுமே அவை தன்னுடைய வலுவை இழக்கின்றன. என்ன விதி சொல்லப்பட்டிருக்கு? சுக்கிரன் 8 டிகிரியில் தன்னுடைய அஸ்தமனத்தை தொடங்குவார். முழுமையாக அஸ்தமனம் அடைய மாட்டார். 8 டிகிரி அஸ்தமனம் தொடங்கும். அங்கே சுக்கிரனுடைய ஸ்தான பலத்தை நாம் ஆய்வு செய்ய வேண்டும். அங்கே அவர் சுக்கிரன் நீச்சமாக இருந்து 8 டிகிரி அஸ்தமனம் தொடங்குகின்றதா, அவர் உச்சமாகி 8 டிகிரி அஸ்தமனம் தொடங்குகின்றதா? குரு 11 டிகிரியில், புதனுக்கு அஸ்தங்க தோஷம் இல்லை, ஆனால் நூல்களில் கொடுக்கப்பட்டது 13 டிகிரி. சனிக்கு 15 டிகிரி, செவ்வாய்க்கு 17 டிகிரி என்றெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆயினும் மிக நெருங்கிய சூரியனோடு 5 டிகிரி அல்லது 4-3 டிகிரி நெருங்கும் போதுதான் தன்னுடைய வலுவை முழுமையாக அந்த கிரகங்கள் இழக்கின்றன.
ஓரளவுக்கு அந்த டிகிரி 8-9 டிகிரி வரைக்கும் இருக்கும்போது தன்னுடைய வலிமையை அது இழக்காது அந்த கிரகங்கள். அதை நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். அஸ்தமனம் பெற்ற கிரகம் பரிவர்த்தனை பெற்றால், உதாரணத்திற்கு கன்னி லக்னத்திற்கு செவ்வாய் அட்டமாதிபதி சூரியனோடு செவ்வாய் கூடியிருக்கின்றார் என்று வைப்போம். சூரியனும் செவ்வாயும் நெருங்கி இருக்காங்க. சூரியனும் செவ்வாயும் நெருங்கி இருக்கின்றார்கள். எட்டாம் அதிபதி இங்கே அஸ்தமனம் அடைகின்றார். இந்த வீட்டினுடைய அதிபதி என்று சொல்லக்கூடியவர் யாரு? சுக்கிரன். இந்த சுக்கிரனும் செவ்வாயும் தங்களது வீடுகளை பரிமாறுகிறாங்க. அப்ப பரிவர்த்தனை, இந்த கிரகம் அஸ்தமடைந்த கிரகம் பரிவர்த்தனை பெற்றால் அஸ்தங்க தோஷம் இல்லை. பரிவர்த்தனை அடைஞ்சிட்டாலே அது அஸ்தங்க தோஷம் இல்லை. பரிவர்த்தனை பெற்ற கிரகம் தன்னுடைய காரகத்துவத்தை வலிமையாக செயல்படுத்தும். அப்ப பரிவர்த்தனை பெற்ற கிரகம், அதாவது அஸ்தமனம் அடைந்த கிரகம் பரிவர்த்தனை பெற்றுவிட்டால் அஸ்தங்க தோஷம் இல்லை. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம சீர்தூக்கி பார்க்க முடியாது. ஆயுள்காரகன் சனியினுடைய நிலையை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும், லக்னாதிபதியுடைய நிலையை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இது போன்ற அமைப்பை நம்ம அங்கே பார்க்கணுங்க. பரிவர்த்தனை பெற்ற கிரகத்திற்கு அஸ்தங்க தோஷம் இல்லை, தன்னுடைய காரகத்துவத்தை வலிமையாக வழங்கும். அதே போல அந்த அஸ்தமனம் அடைந்த கிரகத்திற்கு விதிவிலக்குன்னு சொல்லும்போது சுபத்துவம் விதிவிலக்காகிடும். சுபத்துவம் சுபத்துடைய பார்வையிலே சேர்க்கையிலே இருக்கும்போது இங்கிருந்து குரு பார்க்கின்றார். குருவின் பார்வை அஸ்தமனம் அடைந்திருக்கு செவ்வாய், சூரியனோடு செவ்வாய் கூடியிருக்கின்றார். பரிவர்த்தனை பெறவில்லை என்று வச்சிருங்க. இந்த இடத்துல பரிவர்த்தனை பெற்றிருந்தான்னு சொல்றேன், இந்த இடத்துல பரிவர்த்தனை பெறலை அப்படின்னு வைப்போம். பரிவர்த்தனை பெறலை அப்படிங்கிறப்ப இங்கிருந்து குரு பார்க்கின்றார். குருவின் பார்வையை பெற்ற இந்த செவ்வாய் அஸ்தமன தோஷத்திலிருந்து விலகிவிடும், தன்னுடைய ஆதிபத்தியத்தையும் தன்னுடைய காரகத்தையும் வலிமையாக வழங்கும். அப்போ சுபத்துவம் அடைந்து விட்டால், அஸ்தமனம் நடைபெற்ற கிரகம் சுபத்துவம் அடைந்து விட்டால் அதற்கு அஸ்தங்க தோஷம் இல்லை. அஸ்தங்கம் பெற்ற கிரகம் பரிவர்த்தனை பெற்று விட்டால் அஸ்தங்க தோஷம் இல்லை. அஸ்தமனம் பெற்ற கிரகம் சந்திர அதியோகத்தில் இருந்தால், அஸ்தமனம் பெற்ற கிரகம் சந்திர அதியோகத்தில் இருந்தால் அஸ்தங்க தோஷம் இல்லை. இங்கிருந்து சந்திரனுடைய முழுமையான பார்வையில் இது இருக்கு. சந்திர பௌர்ணமி சந்திர பார்வை வாங்கியிருக்கு. இந்த இடத்துல சந்திரன் நீச்சம் என்று நீங்கள் எடுக்க முடியாது. சந்திரனை ஒளிநிலையில் மட்டுமே பார்க்க வேண்டும். சந்திரன் விருச்சக ராசியில் நீச்சம் அடைந்து விட்டார் என்றெல்லாம் ஒளி இழந்த நிலையில் இருக்கார், ஒளி இருக்கக்கூடிய நிலையில் இருக்கார், ஒளி இருக்கக்கூடிய நிலையில் இருக்கின்றார். பௌர்ணமி நிலையில் இருக்கக்கூடிய இந்த சந்திரனுடைய பார்வை இந்த செவ்வாய் அஸ்தங்கம் அடைந்த செவ்வாயை மீண்டும் பலப்படுத்தும். அப்ப ஒரு கிரகம் சந்திர அதியோகத்தில் இருந்தால், ஒரு கிரகம் பரிவர்த்தனை பெற்றால், உதாரணத்திற்கு இப்படி இருக்குங்க. சுக்கிரன் இங்க நீச்சம் அடைஞ்சிட்டார். சுக்கிரன் இந்த இடத்துல நீச்சமா இருக்கார்.
சுக்கிரன் இங்கே நீச்சம் தான், அஸ்தமனம் இல்லை. சுக்கிரன் இங்கே நீச்சம் அடைந்திருக்கின்றார். ஒருவேளை அஸ்தமனம் அப்படிங்கிற அமைப்பை நம்ம எடுத்தா கூட சூரியனோடு நெருங்கி கூடிவிட்டார். டிகிரி அடிப்படையில் சூரியனோடு நெருங்கி கூடியிருக்கார். இப்போ இந்த இடத்துல இந்த கிரகம் சந்திர அதியோகத்தில் வருது. அதாவது இங்கே இருக்காரு சந்திரன். சந்திரன் ஒளி பொருந்திய பௌர்ணமி சந்திரனாக இருக்கும்போது தான் நின்ற வீட்டிலிருந்து 6, அவர் நின்ற வீட்டிலிருந்து அவருடைய 6, 7, 8ஆம் இடங்கள், இது போன்ற இடங்கள்ல அந்த சந்திரனுடைய ஒளியானது விழும். 6, 7, 8 சந்திரனுடைய ஒளிக்கதிர்கள் விழும். அப்ப இந்த இடத்துல சந்திர அதியோகத்தில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் அஸ்தமன தோஷத்திலிருந்து விலகி விடுவார். இங்கே நீச்சம் பிளஸ் அஸ்தமனம், ஆனால் ஒரு சந்திர அதியோகம் இது அனைத்தையும் மாற்றிவிடும். அஸ்தங்க தோஷத்திற்கு மூன்று முக்கியமான விதிவிலக்குகள். அஸ்தமனம் பெற்ற கிரகம் பரிவர்த்தனை பெற்றால், அஸ்தமனம் பெற்ற கிரகம் சந்திர அதியோகத்தில் இருந்தால், அஸ்தமனம் பெற்ற கிரகம் சுபத்துவம் அடைந்தால், சுபத்துவம்னா குருவினுடைய பார்வை, இது போன்ற அமைப்பில் அது வரும்போது கண்டிப்பாக அதனுடைய அஸ்தங்க தோஷம் முழுமையாக விலகுகிறது என்ற அமைப்பை நம்ம எடுத்துடலாங்க. இப்படிதான் நீங்க முழுமையாக பார்க்கணும். ஒரு கிரகம் அஸ்தமனம் அடைஞ்சிட்டாலே அதுல நம்ம டிகிரி அடிப்படையில் நீங்க பார்க்கணும். உண்மையிலே அது அஸ்தமனம் அடைஞ்சிருக்கா இல்லையாங்கிறதையும் நீங்க டிகிரி அடிப்படையில் பார்க்கணும். இங்க சூரியன் இருக்காரு, சூரியன் இங்க 2 டிகிரியில் இருக்கார். சுக்கிரன் இங்க இருக்காரு, சுக்கிரன் இங்க 15 டிகிரியில் இருக்காரு. இங்க சுக்கிரன் அஸ்தமனம் அடைஞ்சிட்டாரா? சூரியனோட சுக்கிரன் நெருங்கி கூடிட்டாரா? இல்லையே. சூரியன் இங்க 2 டிகிரியில் இருக்கார், சுக்கிரன் 15 டிகிரி இருக்கார். ஒருவேளை இந்த இடத்துல சுக்கிரனே 3 டிகிரியில் இருக்கார், சுக்கிரனே இங்க 3 டிகிரியில் இருக்கார். இப்பயும் இதற்கு விதிவிலக்கு இருக்கு, சந்திர அதியோகம். சந்திர அதியோகத்தில் இந்த சுக்கிரன் இருக்கும்போது தன்னுடைய வலிமையை இழக்க மாட்டார் என்ற அமைப்பு இங்க வந்துடும். இங்க சுக்கிரன் நீச்சம் பிளஸ் அஸ்தமனம், ஆனால் சந்திர அதியோகம். அப்ப நீங்க அஸ்தமனம் பெற்றுட்டாலே உடனே நீங்க என்ன நினைச்சிடணும் அப்படின்னா, எத்தனை டிகிரியில அந்த கிரகம் இணைஞ்சிருக்குங்கிறத நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். ஒரு ஆயுள்காரகன் சனி, சனி இங்க இருக்காரு, சூரியனோட கூடியிருக்காரு. சனி சூரியன், ஒரு ஆயுள்காரகன் சனி சூரியனோட கூடி விட்டார், சனி இங்கே அஸ்தமனம் அடைந்து விட்டார் என்றால் இங்கே சனி அப்பதான் 1 டிகிரியில் வந்திருப்பாரு, இங்கே சூரியன் 29 டிகிரியில் இருப்பார். அப்ப இங்கே சனி சூரியன் சேர்க்கையா? சனி சூரியனை சேர்க்கை இல்லை. ஏன்னா இங்கே அப்பதான் வந்திருக்காரு. 1 டிகிரியில் சனி வந்து சூரியனுக்கும் சனிக்கும் டிகிரி அடிப்படையில் 29 27 டிகிரி விலகல் இருக்கு. அப்ப இந்த இடத்துல சனி சூரியனோட கூடிய அஸ்தமனம் அடைந்து விட்டார், எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. அப்ப இந்த அஸ்தமனத்தையும் நீங்க எப்படி பார்க்கணும்? டிகிரி அடிப்படையில். ரொம்ப நெருங்கி கூடிட்டார், ரொம்ப நெருங்கி கூடிட்டார் அப்படிங்கிற அமைப்புல தான் இப்ப இந்த இடத்துல குரு நீச்சமாயிருக்காரு. இங்கே சூரியன் இருக்காருங்க, குரு இங்க 3 டிகிரியில் இருக்காரு, சூரியன் இங்க 1 டிகிரியில் இருக்காரு. முழுமையாக இங்க குரு நீச்சம் பிளஸ் அஸ்தமனம். இதற்கு விதிவிலக்குகள் இருக்கா? இதற்கு விதிவிலக்குகள் இருக்கா? இதற்கு விதிவிலக்குகள் உண்டு. இந்த இடத்துல சனி இருக்கார்.
அஸ்தமனம் பெற்ற கிரகம் பரிவர்த்தனை பெற்றால், இங்க பாருங்க, குரு வீட்டில் சனி, சனி வீட்டில் குரு, குரு சனி மாறி அமர்ந்திருக்காங்க. அப்ப அஸ்தமனம் பெற்ற கிரகம் பரிவர்த்தனை பெற்று விட்டது. அப்ப குரு இங்கே அஸ்தமனம் இல்லை, இங்கே அஸ்தமன தோஷம் இல்லை, சுத்தமாக இல்லை. ஒருவேளை இந்த இடத்துல இருந்து பௌர்ணமி சந்திரன் பார்க்கின்றார், முழுமையாக அஸ்தங்க தோஷமே கிடையாது. இங்க இதுலேயே இல்லை. இங்க பௌர்ணமி சந்திரனுடைய முழு பார்வையை குரு வாங்கும்போது முழுமையாக தன்னுடைய வலிமையை அவர் இழக்காமல் இருக்கின்றார் என்ற அமைப்பு வந்துடும். அப்ப அஸ்தங்க பெற்ற கிரகம் பரிவர்த்தனை பெற்றால் இந்த விஷயத்தை நீங்க சீர்தூக்கி இந்த மூன்று முக்கியமான அமைப்பை மட்டும் நீங்க எடுத்து நீங்க பார்க்கணும். அப்படி இருந்ததுன்னா இது எல்லாமே அதற்கு விதிவிலக்குகளாக வரும் அப்படி சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் பதிவு செய்வோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கு பயன்பட ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.